Welcome to EduSprint Academy. So நம்ம ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த assistant loco pilot A L P twenty twenty ஃபோரோட நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ கடைசியா பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் எயிட்டீன்ல விட்டுருந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போதான் விட்டுருக்காங்க. டோட்டல் வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா six thousand two sixty eight vacancy. அதுல ஜென்ரல்ல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா five thousand six ninety six இருக்கு. ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஃபைவ் செவன்டி டூ விட்டுருக்காங்க. சரியா? ஸோ அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லுமே பார்க்கலாம். அண்ட் அதுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் டேட். ஸோ அதில் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா opening date of application. So என்னைக்கு அப்ளை பண்ண ஆரம்பிக்கிறது அப்படின்னா twenty one twenty twenty four நாளையிலேருந்து என்ன பண்ணலாம், நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ எல்லாமே ஆன்லைன்ல தான் அப்ளை பண்ணணும். அண்ட் என்னைக்கு டேட் லாஸ்ட் டேட் அப்படின்னா நைன்டீன் பிப்ரவரி நைன்டீன் தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ள நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இடையில ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா பிப்ரவரி டுவெண்ட்டி நைன் வரையும் இருக்கு. ஸோ அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணிக்கலாம், சேஞ்சஸ் ஏதாவது இருந்தா பண்ணிக்கலாம். ஓகே, அண்ட் டோட்டல் வேகன்சி பாத்தீங்க அப்படின்னா five thousand six ninety six. And age qualification age பாத்தீங்க அப்படின்னா எயிட்டீன் டு தேர்ட்டி இயர்ஸ். ஓகேவா? அண்ட் then வேற என்ன இதுல கொடுத்துருக்காங்க பாத்தீங்க அப்படின்னா இதுல எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பாத்தீங்க அப்படின்னா நீங்க டென்த் முடிச்சுட்டு ஐடிஐ கேண்டிடேட்டா இருந்தாலும் சரி, டிப்ளமோ இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங். ஸோ இதுல எந்த எந்த குவாலிஃபிகேஷன் இருந்தாலுமே நீங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். சரியா? ஐடிஐ டென்த் முடிச்சுட்டு ஐடிஐ பண்ணியிருந்தாலும் நீங்க எலிஜிபிள் தான். அண்ட் டுவெல்த் முடிச்சுட்டு ஐடிஐ பண்ணியிருந்தாலும் நீங்க எலிஜிபிள் தான். டிப்ளமோ அண்ட் இன்ஜினியரிங் எல்லாமே இதுக்கு எலிஜிபிள் தான். அண்ட் then next பாத்தீங்க அப்படின்னா இதுல vacancies and amount, age relaxation பாத்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளவு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா five years as usual. And ஓபிசிக்கு three years and ex service மேனுக்கு ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியா கொடுத்துருக்காங்க, three years, six years, eight இயர்ஸ்னு. Okay, and then next so age relaxation சொல்லியாச்சு. ஃபீஸ் எவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ நார்மல் எல்லாருக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட். எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி. அண்ட் இந்த அமௌண்ட் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. சரியா? எப்படி நான் எக்ஸாம் அப்ளை பண்ணதும் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்களான்னு கிடையாது. நீங்க போயிட்டு எக்ஸாம் அப்ளை பண்ணணும். ஸோ ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் இருக்கு இல்லையா, அதுல நீங்க ப்ரிலிம்ஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு என்ன ஆகும், அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகும். இதுலயே கொடுத்துருக்காங்க இல்லையா, on appearing appearing first stage C B T. So உங்களுக்கு பாத்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் டிவி தனித்தனியா இருக்கு ஸ்டேஜஸ். ஸோ அதுல நீங்க ப்ரிலிம்ஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, அமௌண்ட் ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அண்ட் then next பாத்தீங்க அப்படின்னா ஸோ இதுல ஸ்டேஜஸ்.
ஆ இதுல என்னென்ன ப்ராசஸ்ல ரெக்ரூட் பண்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் சிபிடி ஒன்னு, சிபிடி டூ. ஸோ அதாவது ப்ரிலிம்ஸ் இது, இது மெயின்ஸ். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு டிவி இருக்கும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். அதுக்கப்புறம் மெடிக்கல் டெஸ்ட்டும் இருக்கும். சரியா? ஸோ இந்த ப்ராசஸ்ல தான் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் நடக்கும். ஸோ இதுல ப்ரிலிம்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு sixty sixty minutes seventy five question. என்னென்ன இருக்கும்னு பாத்தீங்க அப்படின்னா மேக்ஸ் இருக்கும், அண்ட் then mental ability, அதாவது ஆப்டிடியூடு ரீசனிங் இருக்கும். அதுக்கப்புறம் general science and general awareness இது இருக்கும். அண்ட் then மெயின்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலா டூ ஹவர்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் நடக்கும் மெயின்ஸ். ஓகேவா? அதுல உங்களுக்கு பார்ட் ஏல பாத்தீங்க அப்படின்னா நைன்டி மினிட்ஸ், ஓ ஹண்ட்ரட் கொஸ்டின், ஒன்றரை மணி நேரம் ஹண்ட்ரட் கொஸ்டின். அடுத்து ஒரு ஒரு மணி நேரம் செவன்டி ஃபைவ் கொஸ்டின். அதாவது இதுல ட்ரேட் பேப்பர்ஸும் வரும் உங்களுக்கு, டிபார்ட்மெண்ட் ஓரியன்ட் பேப்பர் நீங்களே செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். அது ரிலேட்டடாகவும் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். அண்ட் then next பாத்தீங்க அப்படின்னா ஸோ ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், அதுக்கப்புறம் தான் அந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட்னு ஒன்று நடக்கும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் டெஸ்ட் இருக்கும். அண்ட் இதுல டோட்டல் வேகன்சி, ஸோ இதுல கொடுத்துருக்காங்க இல்லையா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பாருங்க. Education qualification S S L C plus I T I from recognised institute. So நீங்க எஸ்எஸ்சி முடிச்சு டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ பண்ணியிருந்தாலும் சரி, டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ பண்ணியிருந்தாலும் சரி, நீங்க எல்லாமே இதுக்கு எலிஜிபிள் கேண்டிடேட் தான். ஆ வேகன்சி பாத்தீங்க அப்படின்னா டோட்டலா எவ்வளவு விட்டுருக்காங்க அப்படின்னா five thousand six ninety six. இதுல எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஃபைவ் செவன்டி டூ. ஸோ டோட்டலா உங்களுக்கு எவ்வளவு வேகன்சிஸ் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா six thousand two sixty eight வரும். So six thousand two sixty eight வரும். அதுல நமக்கு சென்னைக்கு எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா one forty eight and then ex service மேனுக்கு fifteen vacancies இருக்கு. சரியா? ஸோ அதுல தனித்தனியா பாத்தீங்க அப்படின்னா ஓபிசி பாத்தீங்க, ஓபிசிக்கு டுவெண்ட்டி நைன், எஸ்சி எஸ்டிக்கு தேர்ட்டி த்ரீ. ஓகேவா? ஸோ டோட்டலா நம்ம சென்னைக்கு மட்டும் பாத்தீங்க அப்படின்னா one forty eight and ex service மேனுக்கு fifteen. So என்னடா இவ்வளோ கம்மி வேகன்சி கிடையாது, நமக்கு இருக்க போது நம்ம எக்ஸாம் எழுதுறோம் அப்படின்னா நமக்கு தேவை என்னது, ஒரே ஒரு வேகன்சி தான். ஸோ அதனால கண்டிப்பா ப்ரிப்பேர் பண்ணுங்க, கண்டிப்பா இந்த வருஷம் கிளியர் பண்ண முடியும். அண்ட் லாஸ்டா பாத்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் எயிட்டீன்ல விட்டுருந்தாங்க, அதுக்கப்புறம் இப்பதான் விட்டுருக்காங்க. சரியா? அண்ட் இதுல வந்துட்டு உங்களுக்கு எக்ஸாம் வந்துட்டு டுவெண்ட்டி நாளையில இருந்தே எக்ஸாம் வந்து ஓப்பன் ஆயிடும். நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னைக்கு முடியுது அப்படின்னா பிப்ரவரி நைன்டீன் தான் முடியுது, அதுக்குள்ளேயே அப்ளை பண்ணிருங்க. ஸோ இதுல எக்ஸாம் எல்லாமே ப்ரிலிம்ஸ் சிமிலர் எஸ்எஸ்சி பேட்டர்னே தான் உங்களுக்கு இதுல கொடுக்குறாங்க. சரியா? ஸோ EduSprint Academy ஸ்பெஷலா இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கோர்ஸ் லான்ச் பண்றாங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில் நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கும், மறக்காம பாருங்க. ஸோ ரிமைனிங் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தா நாங்க எக்ஸ்பிளைன் பண்றோம். Thank you.